எனக்கு முன்னாலே பேசிக்கின்ற சகோதரர் ராமகிருஷ்ணன் பழனியை பற்றி, பழனியில் அவர் எடுத்த அளித்த தீர்ப்புகளும் அதனால பழனி கோயில் எந்த அளவுக்கு இப்பொழுது என்க்ரோச்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்குன்னு பேசினார். அந்த கதையை கொஞ்சம் கனண்டர் தான் அது. அந்த கதையை கொஞ்சம் நான் விரிவாக சொல்லலான்னு இருக்கேன். இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் நான் கிருஷ்ணகுமார் சகோதரன் தண்டபாணி முனிவரும் கோயிலுக்கு சாமி கும்பிட போனோம். சும்மா சாமி கும்பிட போனோம். அந்த கிரிவீதி வழியாக போகும்போது ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கார், இந்த பக்கம் வண்டி இண்டி ஒரே என்க்ரோச்மெண்ட், எங்கே பார்த்தாலும் கடை. அங்கே போகிற பக்தர்கள் அங்கே ஒரு சுதந்திரமாக நடந்து சென்று அந்த சுவாமியை தரிசனம் செய்கிற அளவுக்கு அங்கே நிலைமை இல்லை. நான் அப்படியே பேசிட்டு போனோம், என்ன கேட்க இவ்வளோ மோசமாக இருக்குது, என்க்ரோச்மெண்ட்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது போகிறதுன்னு சும்மா கேஷுவலாக பேசிட்டு போயிட்டோம். அது நடந்து ஒரு ஆறு மாதம் இருக்கும். ஒரு இப்போ மதுரையில் மதுரையில் மதுரை கிளை இருக்கிறது, உயர்நீதிமன்ற மதுரை கிளை. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அந்த இங்கேருந்து ஜட்ஜஸ்லாம் அங்கே போவாங்க. அந்த மூணு மாதம் முடிஞ்ச உடனே இன்னொரு செட் அவங்க இங்கே வந்துடுவாங்க, இன்னொரு செட் ஆஃப் ஜட்ஜஸ் அங்கே போவாங்க. அப்படி வரும்போது அந்த டேர்ன் மூணு மூணு மாதம் டேர்ன் வரும்போது சகோதரர் எஸ் எஸ் சுந்தர் தான் ஆக்சுவலாக அந்த அந்த சீனியாரிட்டி படி போகணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக இவர் போய் இல்லை, நான் அந்த தடவை நான் போகிறேன், அடுத்த தடவை நீங்கள் போகணும்னு சொன்னேன். சரி சுந்தர் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னது கேஷுவலாக போயிட்டு போயிட்டேன். அங்கே போயிட்டு நீதியரசர் விஜயகுமாரோட ஃபர்ஸ்ட் பெஞ்ச் உட்காந்துக்கும் போது இரண்டாவது நாள் நினைக்கிறேன், போய் ரெண்டாவது நாள் நினைக்கிறேன். ரெண்டாவது நாள் இந்த பழனி கோயில் சம்பந்தமான ஒரு வழக்கு, கண்டெம்ட் வழக்கு அவர் முன்னே விசாரணைக்கு வருகிறது. உடனே நம்ம நான் பேசிட்டு ஞாபகம் வந்துருச்சு அவருக்கு. அந்த வழக்கை வந்து ரெண்டே காலுக்கு போட்டுட்டு ஒன்றரை மணிக்கு வந்து நான் என்ன கூப்பிட்றா, ஃபோனில் கூப்பிட்டார். நான் இப்போ ஆர்பிட்டேஷனாக இருந்தேன். ஏங்க நம்ம சொன்ன மாதிரியே கேஸ் வந்துருச்சுங்க நம்மகிட்ட, கேட்க விட்றாத கேட்க பிடிச்சிங்க, இதான் கடவுள் வந்து பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காரு நமக்கு, விட்டுறாத பிடிச்சிங்க, அதை பிடிச்சி கையில் வச்சுங்க, எல்லாத்தையும் எங்க ஊர் எனக்கு கூப்பிடுவோம். ஆமாம் பண்ணிடுறேன், உங்களுக்கு கமிட்டி போட்டு உங்களை சேர்மனா தாராபுரத்துக்காரங்க தானே எல்லாம் பழனிக்கு போயிருப்பீங்க. அந்த கிரிவீதியிலேருந்து அத்தனை என்க்ரோச் பண்ணி உடனே ரிமூவ் பண்ணணும்னு. அது அடுத்த நாள் போய் அதுக்கு அடுத்த நாள் போய் என்னை பார்க்கணும், என்னை போய் பார்த்து இன்ஸ்பெக்ட் பண்ணி ரிப்போர்ட் போடணும்னு உத்தரவு போட்டார். அடுத்த நாளே அந்த கிரிவியில் இருந்த அந்த வண்டி கிண்டி வெஹிக்கிள் எல்லாத்தையும் சுத்தமாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. நான் பார்க்கும் போய் பார்க்கும்போது அந்த கிரிவீதி சுத்தமாக இருந்தது மூணாவது நாள். அப்புறம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரமும் இதுக்காக ஸ்பெஷல் பெஞ்சாக உட்காந்து ரெண்டு பேரும், அவரும் நீதியரசர் கிருஷ்ணகுமாரும் நீதியரசர் விஜயகுமாரும் ஒவ்வொரு உத்தரவாக போடுவாங்க. இது ராமகிருஷ்ணன் சொன்னது மாதிரி இது மனிதர்கள் செய்த செயல் அல்ல. நான் கடவுளை கும்பிடுவேன், ம மகாதேவன் ரொம்ப பெரிய பெரிய பக்தர். நான் சாமி கோயில் நல்லா ஒன்றா தான் இல்லாமல் இப்போ சபரிமலை போவோம். கடவுள் மேல் நம்பிக்கை இருக்குது. ஆனால் சில கதைகள்லாம் நான் நம்ப மாட்டேன், நம்ம நம்புறது இல்லை, ஏதோ கடவுள் அதோட. ஆனால் இந்த விஷயத்தில் நான் முழுமையாக நம்புவது, இந்த செயல் அனைத்தையும் செய்தது நாங்கள் இல்லை, பழனி முருகன் தான். அந்த நடந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒன்று ஒன்றா, அது பெரிய கதை, அது ஒன்று ஒன்றா சொன்னால் அது பா அது நாங்கள் ஒரு உத்தரவு போடுவார், நான் போய் விசிட் பண்ணுவேன், அதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருக்கும். அந்த மலைக்குள்ளே நூற்றி முப்பது வீடு இருந்தது. நூற்றி முப்பது வீடு யாருக்கும் தெரியாது. அந்த விஞ்ச் ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ளே இருந்தது நூற்றி முப்பது வீடு. அதை பார்த்து நான் மலைச்சு போயிட்டேன், இதெல்லாம் வீடெல்லாம் போய் எப்படி என்க்ரோச் பண்ணுறது, எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அது எல்லாமே என்க்ரோச்மெண்ட் தான், ஆர்டர் போட்டு ரிமூவ் பண்ணி போடலாம், நீ ஒரு ஆர்டரை போடுங்கன்னு. உடனே அவன்கிட்ட சொன்னார், அதான் இந்த மனிதாபிமானம், இந்த உள்ளத்தில் உள்ள உயர் உள்ளன்னு சொல்லுவோம்ல, அதான். இல்லை இல்லை, அதில் நாங்கள் உடனே ஒரு சர்வே பண்ண சொன்னோம். அந்த நூற்றி முப்பது வீட்டில் நூற்றி இருபது வீட்டுக்காரங்களுக்கு வெளியில் எல்லாம் வீடு வச்சுருக்காங்க. அதில் பத்தே பத்து பேர் தான் வீடு இல்லாமல் அங்கே இருக்கிறாங்க. போய் சர்வே பண்ண சொன்னால் எடுத்துட்டாங்க. நூற்றி இருபது பேருக்கு இந்த எல்லாம் ஆதார் அட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சொன்னால் அவர் சொன்னார், இருந்துட்டு போகுது, ரொம்ப வருஷமாக அங்கே இருக்காங்க, அவங்கள வந்து சும்மா அனுப்பிடக்கூடாது, அவங்களுக்கு மாற்றில் இடம் கொடுத்து, மாற்று இடம் வேறு எங்கேயாவது இடம் கொடுத்து தான் அனுப்பணுன்னாரு. நான் கூட சத்தம் போட்டேன், என்ன ஏங்க நீ பேசுறது, சும்மா அது புறம்போக்குள்ள குடிச்ச போட்டு உட்காந்துருக்காங்க, எங்கே போய் இடம் கிடக்குது, தேவஸ்தானத்துக்கு அங்கே இடம் கிடையாது, எங்கே போய் இடம் கொடுக்க, இல்லை நீ பேசாமல் இருங்கன்ட்டு உடனே அடுத்த நாளே ஸ்பெஷலாக ஒரு பெஞ்சை போட்டு கலெக்டர் அந்த ரெவன்யூ ஆஃபீஸ் எல்லாம் வர சொல்லி போய் பார்த்து எங்கேயாவது உங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கறதுக்கு இடம் இருக்கான்னு சொல்லுங்க. அப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல காமிச்சாங்க, எல்லாருக்கும் பதினஞ்சு நாளில் ரெண்டு ரெண்டு சென்ட் பட்டா கொடுத்துருங்க. அதே மாதிரி பட்டா கொடுத்தாங்க. கொடுத்துட்டு முப்பது நாளில் எல்லாத்தையும் நீங்கள்லாம் எவிக்ட் பண்ணிடணும், பட்டா வாங்கிட்டு முப்பது நாளில் எவிக்ட் பண்ணிடணும்னு உத்தரவு போட்டார். நீங்கள் யாரும் நம்ப மாட்டீர்கள், ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வெக்கேட் பண்ணணும்னு சொன்னால் முப்பத்தா முப்பதாம் தேதி இரவு பன்னெண்டு மணிலேருந்து அவர்களாகவே எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. யாரும் போய் உங்களை கம்பல் பண்ணலை, யாரும் ப்ரெஷரைஸ் பண்ணலை. இந்த அம்மா லட்சுமி, அவங்க ஏசி அசிஸ்டன்ட் கமிஷன் லட்சுமி வந்திருக்காங்க. அவங்க அங்கேருந்து நாலு மணிலேருந்து எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஒருத்தர் லாரியில் ஏற்றிட்டு போகிறாங்க. ஐயா ஒரு லாரி போச்சு, அஞ்சு லாரி போச்சு, பத்து லாரி போச்சு, நூற்றி முப்பது லாரி போச்சு பன்னெண்டு மணிக்கு.
அத்தனை வீடும் முப்பத்தி ஒன்றாந்தேதி ப ஒன்றரை மணிக்கு எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி கடைக்காரங்களும். இதெல்லாம் ஒரு மனிதனால் செய்கிற ஒரு மனிதர்கள் மட்டும் செய்கிற காரியம் இல்லை. எல்லாம் அது என்னமோ அந்த முருகனே வந்து நேரடியாக நின்று ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி நூற்றி நூற்றம்பது வருஷம் கழிச்சு முருகன் அப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காரு அவர். என்ன உண்மை, அது உண்மைதான், அது உண்மைதான். அது மகாதேவன் நீச மகாதேவன் ஒத்துக்குவார் அதை. அந்த நிகழ்ச்சிகள்லாம் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இனிமேல் எந்த வித தடங்கள் இல்லாமல் ஒரு சின்ன ப்ரொட்டஸ்ட் கூட கிடையாது. இந்த கடைக்காரங்களும் வெக்கேட் பண்ணதுமே அவங்க சொன்னாங்க, தேதி முடிஞ்சது, எல்லாம் கடை கடையை காலி போயிட்டு அவங்க போயிட்டாங்க. அது முழு முயற்சி வந்து கிருஷ்ணகுமார் அவரே ரொம்ப திருவா நம்புறாரு, நான் ஒன்றும் பண்ணலைங்க, எல்லாம் முருகன் தான் பண்ண மாதிரி. உண்மை இது. அது ஒரு முயற்சி, அதில் ஒரு மனிதாபிமானம். அது அப்போ தான் நான் பார்த்தேன் அவருக்கு அவருடைய உண்மையான எண்ணத்தை. நான் தூக்கி போடுங்கன்னு தான் சொன்னேன், தூக்கி போடலாம் கேட்குறேன்னு தான் சொன்னேன். அதெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு இடம் மாற்று இடம் கொடுத்து தான் மனிதாபிமானம். அதுபோன்ற செயல்கள் தான் அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு அவரை ஒரு உயர்வான இடத்திலே அவரை கொண்டு வைத்திருக்கிறது என்று நான் தீர்க்கமாக நம்புகிறேன். இந்த நிகழ்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நம்முடைய தாராபுரம் வழக்கறிஞர் சங்கத்துக்கு மிக சிறப்பாக ஒரு எல்லாரும் இத்தனை பேரை இத்தனை நீதி நீதிபதிகளை அழைச்சு இவ்வளோ சிறப்பான நிகழ்ச்சியை நடத்துவதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் காலையில் வந்தோடனே வழக்கறிஞர் ராஜகோபால்கிட்ட சும்மா விளையாட்டாக கேட்டேன், ரெண்டாயிரத்தி பதினா பதினாறில் ஜட்ஜானார், எட்டு வருஷம் ரெண்டாயிரத்தி எத்தனை வருஷம், எட்டு வருஷமா, ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ரொம்ப லேட்டாக விழா எடுத்துட்டீங்களான்னு. அதுக்கு ஒரு அவர் நான் எதிர்பார்க்காத ஒரு பதில் சொன்னார். அவர் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் விழா எடுத்திருந்தா நீங்கள் மட்டும்தான் வந்திருப்பீங்க, ஆனால் அப்போ நான் மட்டும் தான் ஜெயிச்சேன், அதுக்கெல்லாம் அவங்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் ஜெயிச்சானாங்க. நான் கல்யாண சுந்தரம் சுந்தர் மூணு பேரும், கல்யாண சுந்தரம் எங்களுக்கு முன்னாடி, சுந்தர் நாங்கள்லாம் அவர். ஆனால் இன்னைக்கு வச்சதுனால தான் இத்தனை பேர் வந்திருக்காங்க. இத்தனை பேர் வந்து ரொம்ப ஷாக்காக போயிட்டு நினச்சேன், தாராபுரத்து வைக்கலாம் நல்லா நல்லா அறிவாளிகளும் தெரியும் எனக்கு, ஆனால் இவ்வளோ அறிவாளியாக இருக்கும், இவ்வளோ அறிவாளிகளாக இருப்பேன்னு நினைக்கல. ஏன்னா எனக்கு அது தெரியும், நாங்களாம் நாங்களும் விகேஎம் ஆஃபீஸில் கேஸ்னாலும் நாங்களும் எங்கள் தாராபுரம் கேஸில் அவர் ஒரு பக்கம் இருப்பார், நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், தெரியும். இங்கே இருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்கள் நல்லா தெரியும், எல்லாருமே தெரியும். இங்கே உள்ள அந்த காலத்தில் வர்ற அந்த பிளைண்டெல்லாம் படித்தா, பிளைண்டு ஸ்டேட்மெண்ட்லாம் படித்தா அதை வச்சுக்கிட்டே கேஸ் நடத்திடலாம், வேறு ஒன்றும் தேவையில்லை உங்களுக்கு. அவ்வளோ அற்புதமாக அங்கேருந்து வர்ற அந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், இந்த கம்பைன் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வழக்கறிஞர்கள்லாம் அவ்வளவு மிக திறமையான வழக்கறிஞர்கள். ஆகவே இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து முடித்த வழக்கறிஞர் சங்கத்திற்கும் குறிப்பாக அதனுடைய ஆபீஸ் பேரர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற நண்பர்களுடைய பிரார்த்தனைப்படி நானும் உங்களோடு சேர்ந்து பிரார்த்திக்கிறேன். விரைவில் அவர் நீதியரசர் மகாதேவனோடு ஒன்றாக உச்ச நீதிமன்றத்திலே அமர வேண்டும். அந்த நிகழ்வை நாங்களெல்லாம் வந்து டெல்லியில் பார்க்கணுங்கிற அந்த பழனி முருகனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.